இப்போ Shivaratri உடைய நேரம் எந்த தேதியில் வருது அப்படின்னு சொல்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். 2024ஆம் ஆண்டு மார்ச் 8, அதாவது மாசி 25ஆம் தேதி இரவு 8:19க்கு சதுர்திசி ஆரம்பிக்கிறது. அதாவது இரவு 8 மணிக்கு மேல் சதுர்திசி என்று சொல்லக்கூடிய Mahashivaratri ஆரம்பிக்கிற நேரம். அது இருந்து மறுநாள் 9/3/2024 சனிக்கிழமை இரவு 6 மணி வரைக்கும் நம்மளுக்கு சதுர்திசி என்று சொல்லக்கூடிய Mahashivaratri நமக்கு இருக்கு. ஆகையினால வெள்ளிக்கிழமை இரவு நம் கண் விழித்து சிவனுடைய பரிபூர்ண அருளை பெறலாம் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் இந்த நேரத்தில். நன்றி, வணக்கம்.